கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 19/09/2025 வெள்ளிக்கிழமை மாலை சரியாக 5:45 மணி, 5:45 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, கர்த்தருடைய கிருபையினால் ஓலை கூடாரத்தை முற்றிலுமாக பிரித்து எடுத்துட்டு அன்பானவர்களே, இந்த இரும்பு பைப் நாட்டி பேக் சைடுக்கு கம்பியெல்லாம் போட்டேன், கம்பியெல்லாம் கட்டிட்டேன். அன்பானவர்களே பாருங்கள் தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இது சைடு வியூ பாருங்கள். அந்த ஓலையெல்லாம் அப்படியே செட்டோடு எடுத்துட்டேன் கர்த்தருடைய கிருபையினால். ஒன்று ஒன்றா பிரிச்சுக்கிட்டு இருந்தால் இவ்வளோ நேரத்துக்குலாம் முடிஞ்சிருக்காது. மொத்தமாக ரெண்டு சைட்லேயும் உள்ளதையும் அப்படியே செட்டோடு எடுத்துட்டேன் கர்த்தருடைய கிருபையினால். கர்த்தர் ஒரு ஆலோசனையை தந்தார், சரிங்களா? அந்த ஆலோசனையின்படி செட்டோடு எடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். இது பின்னால் இருந்து பேக் சைடில் இருந்து பார்க்குற வியூ அன்பானவர்களே பாருங்கள். இது கூடாரத்துக்கு முன் பக்கத்தில் என்னென்னா இது இடது பக்கம், இடது பக்கத்தில் இருந்து பார்க்கக்கூடிய வியூ, சரிங்களா? அன்னைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் இந்த ஓடெல்லாம் மேலே தூக்கி வச்சிட்டோன்னு வைங்க, நாளைக்கு முன்பக்கத்தில் இருக்க ஓடெல்லாம் இறக்கி அதெல்லாம் எடுத்து அதை இந்த சேஃபுக்கு இதே மாதிரி அந்த பக்கம் முன்பக்கம் இறக்கிடுவேன். அன்பானவர்களே, இது பின்னால் உள்ள கம்புலாம் கிடக்கு. இது இந்த சைடு உள்ள கம்பு, அதோ அங்கே அந்த பக்கம் உள்ள கம்பு அதெல்லாம் கிடக்கு. அந்த கம்பெல்லாம் வச்சு கூடாரத்துக்கு முன்பக்கம் ஒரு சாய்ப்பு இறக்கிடுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு சித்தமானால், சரிங்களா? ஓடை பத்திரப்படுத்தணும். இது மேலே அடைக்கிறதுக்கு தகரம், அப்புறம் மீதி பைப்லாம் என்ன இருக்குது, இதெல்லாம் இருக்குது, செழிப்பாகவே இருக்குது. அன்பானவர்களே, நல்லா ஸ்ட்ராங்காக போடுறதுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். இது சோலார் பேனெல்லாம் கீழே எடுத்துட்டேன், சரிங்களா? கீழே வச்சுருக்கேன். இதெல்லாம் பிறகு கூடாரம் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் செட் பண்ணணும் அன்பானவர்களே, சரிங்களா? காஃபி கூட குடிக்கல, கர்த்தர் கிருபை செய்தார். இனி தூக்கி வைக்க தான் 6 அடி ரொம்ப கஷ்டம் இல்லை அன்பானவர்களே, சரிங்களா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Jesus. இன்னும் அந்த 6 ஓடையும் மேலே தூக்கி வைக்க, நாளைக்கு இந்த ஓடெல்லாம் இறக்கிறதுக்கு ஆண்டவரே இந்த பக்கம் செட் பண்ணி ஏற்றுறதுக்கு எனக்கு கிருபை தாங்க. யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல் ஆண்டவரே நீங்கள் மாத்திரம் என்னோடு கூட இருந்தால் போதும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சரிங்களா? ஆமாம், நானும் சொல்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இது எல்லாவற்றையும் ஒத்தையில செஞ்சு முடிக்க எனக்கு பலன் உண்டு. ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.
Praise the Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி 19/6/2025 வெள்ளிக்கிழமை இரவு சரியாக 7:45 மணி, 7:45 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலே இந்த கூடாரத்தை பிரிக்கிற வேலையை ஆரம்பித்தேன். பழைய ஓலை ஷெட்டை பிரிக்கிற வேலையை ஆரம்பித்தேன். அன்பானவர்களே, அதை பிரித்து அப்புறம் இந்த பில்லர் நாட்டி, 4 பில்லர் நாட்டி மேலே அந்த ஆங்கிள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அன்பானவர்களே ஒரு லைன் ஓடு மேலே ஏற்றிருக்கேன். சரிங்களா? ஒரு லைன் ஓடு, 6 அடி ஷீட்டு, 3 ஓடு மேலே ஏற்றிருக்கேன். 3 ஓடுக்கு அந்த கரெக்டாக 10 அடிக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் வெளியே கொஞ்சம் நீட்டி விடணும்னா ரெண்டு பக்கமும், அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒரு ஓடு வாங்கினேன். அந்த ஓடை நீள வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி அதில் அந்த சைடில் போட்டு விடணும். அந்த சைடு போட்டு விட்டால் சரியாயிரும். அன்பானவர்களே, இது கஷ்டப்பட்டு தான் ஏற்றினேன். இருட்ட ஆரம்பிச்சிருச்சு அன்பானவர்களே. சரிங்களா? இனி நாளை காலையில் தான் இந்த பக்கம் உள்ள ஓடை ஏற்றணும். அப்புறம் முன்பக்கம் இருக்க ஓடெல்லாம் பிரித்து இறக்கணும். அது ரொம்ப கஷ்டம். ஏற்றுறது கூட ஈஸி, இறக்குறது தான் ரொம்ப கஷ்டம். யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு லைன் வந்து 8 அடி சீட்டு, யாராவது இருந்தால் தான் முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், யாராவது இருந்தால் தான் முடியும் ஹெல்ப் பண்ணக்கு. நாளைக்கு பார்க்கணும், யாராவது ஆள் கிடைக்கிறாங்களா என்ன அப்படின்னு பார்க்கணும். அன்பானவர்களே, இப்போ சரியான உடம்பு வலி, பயங்கரமான உடம்பு வலி. சரிங்களா? லைட்டாக குளித்தேன், கொஞ்சம் காஃபி போட்டு குடித்தேன். சாப்பிடக்கெல்லாம் வழி இல்லை, எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. ஏன்னா திங்ஸ்லாம் வெளியே கிடக்கு. இப்போ ஏற்கனவே மேலே ஓப்பனாக தான் இருக்குது, வெளியே தான் படுக்கணும்னு நினைக்கிறேன். வெளியே திங்ஸ் இருக்கிறதுனால. அன்பானவர்களே, கர்த்தர் மட்டும் எனக்கு கிருபை செய்தார். மட்டும் எனக்கு கிருபை செய்தார், பலன் தந்தார். ஸ்தோத்திரம். Praise the Lord. Amen. Thank you Jesus.